ஒரு புள்ளைய மாச கணக்குல பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சு அந்த புள்ளட தற்கொலைக்கு காரணமாக இருந்து அந்த புள்ளைய தற்கொலைக்கு தூண்டி கொலை செஞ்ச கொலைகாரனுக்கு நீங்க கொடுக்கிற தண்டனை இன்னொரு ஊர்ல புத்தளத்துல ஒரு பாடசாலையில இடமாற்றமாடா? புத்தளம்ங்கிறது என்னடா வேற கிரகத்துல இருக்காடா? அங்க மனுஷன்கள் இல்லையா? அங்க மாணவர்கள் இல்லையா? அங்க பாதுகாக்கப்பட வேண்டிய பெண் பிள்ளைகள் இல்லையா? அங்க போய் துஷ்பிரயோகம் செஞ்சா அது சட்டப்பூர்வமா ஏற்றுக்கொள்ளப்படுமா? சம்பந்தப்பட்டவனை தண்டிப்பாங்க. என்ன போல இன்னொரு பொம்பளை புள்ள பாதிக்கப்படாதுன்னு நம்பிக்கையில தன் உயிரை மாய்த்து கொண்ட புள்ளைய சரோஜா போல்ராஜுங்கிற ஒரு அமைச்சர் ஒரு மனநோயாளி என்று பாராளுமன்றத்தில் நாக்கு கூசாம எழும்பி நின்று தானும் ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு செல்றா. இவ அமைச்சர் ஆகிறதுக்கு முதல் இஸ்லாமிய திருமண சட்டங்கள்ல கடுமையா போக்கஸ் பண்ணினா, பெண்களை பாதுகாக்கணுமாம், இளம் பெண்களை பாதுகாக்கணுமாம். அது மாதிரி ஒரு இளம் பெண் பதினாறு வயசு சின்ன புள்ளதான் தன் உயிரை மாய்த்து இப்ப செத்து போயிருக்கு. நீ யாரை பாதுகாக்காய்? அந்த பிள்ளைய கொலை செஞ்சவனை பாதுகாக்காய். ஒரு காலத்துல வேற வேற நாடுகள்ல, இந்தியாவில சில குறிப்பிட்ட மாநிலங்கள்லையும் நடந்த கொடூரமான சம்பவங்கள் இன்றைக்கு நம்மட அழகான தாய்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. மாணவர்களுக்கு பாடசாலைக்கு போறதுக்கு பயமா இருக்கு, பகுதி நேர வகுப்புகளுக்கு போறதுக்கு பயமா இருக்கு. என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஒரு கொலைகாரனுக்கு தண்டனை கொடுக்குறா இல்லையாண்டு பாராளுமன்றத்துல பட்டிமன்றம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும். இது அரசியல் பிரச்சினை கிடையாது, இது சமூகத்தின் பிரச்சினை, எமது மாணவர்களின் பிரச்சினை, எமது எதிர்கால இலங்கையின் பிரச்சினை, நம்மட வீட்டை இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள்ல பிரச்சினை, இதுக்கு பிறகு புறக்க இருக்கிற பிள்ளைகள்ல பிரச்சினை. ஒரு கொலை செய்யறது எவ்வளவு பெரிய குற்றமோ அதே போலதான் ஒரு தற்கொலைக்கு தூண்டுறதும் கொலைக்கு சமனானதுதான். கொலைகாரன் தண்டிக்கப்பட வேண்டும். ஒரு கொலை செஞ்சவனுக்கு ஒரு புள்ளைய மாச கணக்குல பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சு அந்த புள்ளட தற்கொலைக்கு காரணமாக இருந்து அந்த புள்ளைய தற்கொலைக்கு தூண்டி கொலை செஞ்ச கொலைகாரனுக்கு நீங்க கொடுக்கிற தண்டனை இன்னொரு ஊர்ல புத்தளத்துல ஒரு பாடசாலையில இடமாற்றமாடா? புத்தளம்ங்கிறது என்னடா வேற கிரகத்துல இருக்காடா? அங்க மனுஷன்கள் இல்லையா? அங்க மாணவர்கள் இல்லையா? அங்க பாதுகாக்கப்பட வேண்டிய பெண் பிள்ளைகள் இல்லையா? அங்க போய் துஷ்பிரயோகம் செஞ்சா அது சட்டப்பூர்வமா ஏற்றுக்கொள்ளப்படுமா? எப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒருவர் மாறி ஒருவர். உங்களோட பிள்ளைக்கு, உங்களோட சகோதரிக்கு, உங்களோட வீட்டை ஒரு பிள்ளைக்கு இப்படி ஒன்று நடந்திருந்தா நீங்க இப்படி பட்டிமன்றம் நடத்தி இருந்திருப்பீங்களா? ஆம்பளைகள் பாராளுமன்றத்துல எழுப்பி குரலை உயர்த்தி அந்த பிள்ளைக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அங்க இருக்கிற பிரதமர் ஒரு பொம்பளை, அங்க இருக்கிற சிறுவர் மற்றும் மகளிர் அமைச்சை செய்தது இன்னொரு பொம்பளை, இந்த பிள்ளையை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கின அதிபர் ஒரு பொம்பளை. கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லாம என்ன அழகா பேசிக்கிட்டு இருக்கீங்க, என்ன நிதானமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. மேலதிக விசாரணைகள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்றீங்க. இதுல விசாரணை செய்யறதுக்கு என்னம்மா இருக்கி? மூணு மருத்துவ பரிசோதனையில அந்த புள்ள பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கி, அதுக்கு காரணமானது அந்த சங்கரனுங்கிற ஆசிரியர் தான் என்று ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரூஃபா இருக்கு. இதுக்கு பிறகு என்ன விசாரணை செய்யறீங்க? அந்த புள்ளட மரண வாக்குமூலத்துல ஆரம்பத்துல இருந்து அந்த ஆய்வு கூடத்துல நடந்த விஷயங்களை கூட மிஸ் பண்ணாம அந்த புள்ள கைப்பட எழுதி வச்சுட்டு தன்னோட உயிரை மாய்த்து கொண்டிருக்கி. இதை வச்சு நீங்க என்ன விசாரணை செய்ய போறீங்க? அவனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி அவனை உள்ளுக்கு அடைச்சி அவனுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு ஏன் தயங்குறீங்க? இந்த தப்பை மறைக்கிறதுக்கு ஏன் முயற்சி செய்றீங்க? அவனை பிடிச்சி அடைச்சா உலக வங்கி உங்களுக்கு கடன் தராதா? இல்ல அரபு நாடுகள் உங்களுக்கு எரிபொருள் தராதா? என்ன உங்களோட பிரச்சனை? ஒரு தவறை மறைக்கிறதுக்கு நீங்க படுற பாடு என்ன? ஆட்சியையும் அதிகாரத்தையும் தாரது இறைவன். அவன் நினைச்சா ஒரு நொடியில கூட அது மாறலாம். அதுக்கு முன்னுதாரணங்கள் நம்ம நாட்டுல நிறைய நடந்திருக்கு. ஓவரா ஆடாதீங்க. ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் இருக்கிற ஆட்கள். அந்த புள்ளட மனசு கடைசி நிமிஷத்துல எவ்வளவு பதறிருக்கும், எவ்வளவு ஆசைகளையும் கனவுகளையும் மனசுல சுமந்துக்கு வாழ வேண்டிய வயசுல தண்ட உயிரை தானே மாய்த்து கொண்டு அந்த புள்ள தற்கொலை செய்யும் போது அந்த புள்ளட மனசுல இருந்த ஒரே ஒரு எதிர்பார்ப்பு, இதுக்கு பிறகு இப்படியான நாய்களுக்கு, காம கொடூரன்களுக்கு, மனித மிருகங்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்க வேண்டும். இதை வச்சு நாம எல்லாத்தையும் எழுதி போட்டு நாம செத்தா இதை வச்சு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், சம்பந்தப்பட்டவனை தண்டிப்பாங்க, என்ன போல இன்னொரு பொம்பளை புள்ள பாதிக்கப்படாதுன்னு நம்பிக்கையில தன்னோட உயிரை மாய்த்து கொண்ட புள்ளைய சரோஜா போல்ராஜுங்கிற ஒரு அமைச்சர் ஒரு மனநோயாளி என்று பாராளுமன்றத்தில் நாக்கு கூசாம எழும்பி நின்று தானும் ஒரு பொம்பளையா இருந்துகிட்டு செல்றா. இவ அமைச்சர் ஆகிறதுக்கு முதல் இஸ்லாமிய திருமண சட்டங்கள்ல கடுமையா போக்கஸ் பண்ணினா, பெண்களை பாதுகாக்கணுமாம், இளம் பெண்களை பாதுகாக்கணுமாம். அது மாதிரி ஒரு இளம் பெண் பதினாறு வயசு சின்ன புள்ளதான் தன் உயிரை மாய்த்து இப்ப செத்து போயிருக்கு. நீ யாரை பாதுகாக்காய்? அந்த பிள்ளைய கொலை செஞ்சவனை பாதுகாக்காய். அங்கால பிரதமர் டிக்டாக்ல வீர பாட்டெல்லாம் போட்டு வீர மங்கை வீரப்பெண் சூறாங்கனி என்று பிரதமரா வந்த பிரதமர் என்ன சொல்றாங்க? இந்த விஷயம் நடந்த உடனே நீங்க ஏன் ஆட்சியாளர்களுக்கு அறிவிக்கல, நீங்க ஏன் பிரதமருக்கு அறிவிக்கல, நீங்க ஏன் கல்வி அமைச்சருக்கு அறிவிக்கலன்னு நீங்க கேட்கீங்க. அந்த புள்ள செத்து பெய்த்து ஒருத்தன் பாலியல் துஷ்பிரயோகம் செஞ்சு அந்த புள்ள இப்ப தற்கொலை செஞ்சு செத்துட்டு அதை ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சும் நீங்க ஒண்ணும் செய்யாம இருக்கிற நீங்க உயிரோட இருக்கக்குள்ள இதை சொல்லியிருந்தா நீங்க என்னத்தை கிழிச்சுப்பீங்க? இப்ப கிழிச்சு காட்டுங்க, உங்களை நாங்க நம்புறோம். இப்படியெல்லாம் ஆட்சியாளர்கள் இருந்தா மக்களுக்கு ஒரு இயக்கம் உருவாக்கணும், நாம தவறுகளுக்கு தண்டனை கொடுக்கணும், நாம ஒரு குழுவா இயங்கணும் என்று சொல்லி நாடுகள்ல இயக்கம் உருவாகிறதுக்கு பிரதான காரணம் இதான். அப்படியான இயக்கங்கள் உருவாகாம இளைஞர்கள் அரசாங்கத்தின் சட்டத்திட்டங்களை பின்பற்றி வாழ வேண்டும் என்றால் நடக்கிற தவறுகளுக்கு தப்புகளுக்கு உடனே அரசாங்கம் தண்டனை கொடுக்க வேண்டும். மக்கள் திருப்திப்படும் அளவுக்கு அந்த தண்டனை இருக்க வேண்டும். மாணவர்கள் நம்பி பாடசாலைக்கு செல்ல வேண்டும். பெற்றோர்கள் மாணவர்களை பாடசாலைக்கு அனுப்பிவிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக வீடுகளில் இருக்க வேண்டும். அப்படி ஒரு சூழலை நீங்க உருவாக்குங்க. அதுக்குத்தான் இந்த நாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் மொத்தமா அள்ளி வாக்களிச்சு உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பின. திடுக்கிடும் தகவல்கள். அம்சிகா பற்றிய இன்னும் ஒரு தகவல். அம்சிகாவின் விடயத்தில் திடீர் திருப்பம் உண்டு. காசு உழைச்சிக்கிட்டு இருந்த யூடியூப் நடத்துற நாய்கள், நீங்க கொஞ்சம் நியாயத்தை பேசுங்கடா. அந்த பிள்ளைய பத்தி தவறான விஷயம் வந்தாலும் பகிர்றீங்க, சரியான விஷயம் வந்தாலும் பகிர்றீங்க, நேர்மைக்காக நீதிக்காக குரல் கொடுக்கீங்களா?
உங்களுக்கு ஒரு அழிவு கிட்டத்துல வரணுமென்று நான் இறைவனுக்கிட்ட பிரார்த்தனை செய்கிறேன். உண்மையை சொல்லணுமெண்டா சமூக வலைத்தளங்கள்ல அதிகமாக பேசக்கூடாது, குரல் கொடுக்க கூடாது, நம்மளையும் ஃபேக் ஐடியில போட்டு கேவலப்படுத்திக்கிட்டு தான் இருக்கீங்கிறதுக்காக நான் ஒதுங்கி இருந்த நான் இந்த பிள்ளைக்காக பேசாமல் இருக்க முடியவில்லை. கண் கலங்குது, குற்ற உணர்ச்சி அறிக்கை எந்தெந்த விஷயங்களுக்காக எல்லாம் பேசியிருக்கேன். இந்த பிள்ளைக்காக, என் தங்கச்சிக்காக நான் குரல் கொடுக்காட்டி வேலை இல்லைங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியை பதிவிடுறேன். பெற்றோர்கள் தயவு செஞ்சு உங்களோட பிள்ளைகளுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குங்க. உங்களோட பிள்ளைகளோட நட்பா உறவா அன்பா பேசுங்க. அந்த பிள்ளைகள மனசில் இருக்கிற கஷ்டங்களை கண்டறிங்க. தற்கொலை செஞ்சு மரணிக்கிறதுக்கு முதல் அந்த புள்ளோட உயிரை பாதுகாக்கிறதுக்காக நெருக்கமா பழகுங்க. உங்களோட புள்ள ஏதாவது ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட சொன்னா நாய்க்கேசுற மாதிரி ஏசாதீங்க. அதுக்கு பிறகு சொல்றதை நிப்பாட்டிடும். உங்களுக்கு உள்ளதும் ஒரு பொம்பளை புள்ளன்னு சொன்னா அதை தனியொரு ரூமுக்குள்ள போட்டு அடைச்சி போட்டு நீங்க போய் புருஷனோட படுக்காதீங்க. கொஞ்சம் அந்த பிள்ளைக்காக சின்ன சின்ன தியாகங்களை செய்யுங்க. பாடசாலை நேரங்கள்லையும் பகுதி வகுப்புகள்லையும் தான் அந்த பிள்ளைகள் அதிகமா இருக்கி. வீட்டளிக்கிற நேரம் குறையத்தான் இருக்கி. அந்த கொஞ்ச நேரமும் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்களை தள்ளி வச்சு போட்டும் அந்த பிள்ளைக்காக நேரத்தை ஒதுக்கி அந்த பிள்ளையோட மனசில் இருக்கிற விஷயங்களை கண்டறிங்க. உங்களோட பிள்ளைகளை பாதுகாருங்க. உரிய நாய்க்கு தகுந்த தண்டனை வழங்கப்படும் வரைக்கும் மக்கள் இதை பேசுவதை நிறுத்தக்கூடாது. நாம் எல்லாரும் இப்படித்தான். ஒரு விஷயம் நடந்தா ரெண்டு கிழமை கல்லாகி போனாயோ மண்ணாகி போனாயோ மண்ணங்கட்டிக்க போனாயோன்னு கிடந்து கத்தி போட்டு அந்த ரெண்டு கிழமை முடிஞ்சதுக்கு பிறகு திரும்பி டிக்டாக்ல வேற பாட்டு போட்டுக்கிட்டு நம்மளோட உடம்பு ஆட்டை பேத்துருவோம். அதுக்கு பிறகு இன்னும் ஒரு பிள்ளை சாகும் வரைக்கும் நாம் இதை பத்தி பேசுறதில்ல. இல்ல நான் தெரியாம தான் கேட்க, ஒரு மனுஷனை கொடூரமான ஒரு விஷ பாம்பு தீண்டினா, கொடூரமான ஒரு விஷ பாம்பு கடிச்சா, கொழும்புல வச்சு அந்த பாம்பு கடிச்சா அந்த பாம்பை பத்திரமா பாதுகாத்து கொண்டு போய் கண்டிலையாடா உர்ற, கண்டில அந்த பாம்பு கடிக்காதா? அங்க வாழ்றாக்கள் மனுஷன் இல்லையா? அறிவை திண்ட பச்சை பேயனுகாள் என்னடா இடமாற்றம்? ஒரு சங்கரன் இல்ல. இவன் மாட்டினத்தால இவனை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். மாட்டாம இன்னும் எத்தனையோ சங்கரன்கள், இன்னும் எத்தனையோ காம கொடூரன்கள், இன்னும் எத்தனையோ மனித மிருகங்கள் பல பாடசாலைகள்லையும் பல பகுதி நேர வகுப்புகள்லையும் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மாணவர்களுக்கிட்ட மனம் திறந்து பேசி இனம் கண்டு இவனுகளை அடியோடு அழிக்கணும். அப்படி இல்லாட்டி இப்படித்தான் ஒவ்வொரு பிள்ளைகள உயிரும் போனதுக்கு பிறகுதான் நாம கொடியை பிடிச்சிக்கு ரோட்டில் இறங்கி போராடணும், இவனுகளை இனங்கண்டு அழிக்கணும். சிறுவர் பாதுகாப்பு மற்றும் நன்னடத்தை அதிகாரிகளால் குழுக்கள் அமைக்கப்பட்டு மாணவர்களிடத்தில் மனம் திறந்து பேசி மாசத்தில் ஒரு தரமாவது போய் பேசி இப்படியான காம கொடூரன்களை இனங்கண்டு அவர்களுக்கு தகுந்த தண்டனைகள் வழங்கப்பட வேண்டும். அப்படி இல்லாட்டி இப்படித்தான் அடிக்கடி ஒரு உசிறு போய்கிட்டு இருக்கும். இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வரும் வரைக்கும் மக்கள் போராட்டம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கூறி அனைவருக்காகவும் பிரார்த்தனை செய்தவனாக விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.